திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிராக இருக்கும். அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு ஒரு காலத்தில் தமிழக மேடைகளில் பேசியவர் அண்ணன் திருமாவளவன். அதே திருமாவளவன் வாழும் அம்பேத்கராக கலைஞரை பார்க்கிறேன் அப்படின்னு அம்பேத்கர் சுடர் விருதை அவர் காலையில் போய் வச்சார். இவர்கள் கருணாநிதியை வந்து கருணாநிதி அவர்களை மேன்மைப்படுத்துவதாக நினைத்து அம்பேத்கரை சிறுமைப்படுத்திய செயலாக தான் நான் அதை பார்க்குறேன். அப்போது அடுத்து அப்புறம் நம்ம முதல்வர் அவர் முகத்தில் நான் பார்க்குறேன்னாரு. இப்போ நாளைக்கு வந்து உதயநிதிக்கு அம்பேத்கர் விருது கொடுத்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதால் நீ கொடுத்து என்ன ஆக போகுது? பிரகாஷ்ராஜ் அதற்கு என்ன தகுதியானவர்? அம்பேத்கர் சரி, என்னவோ உங்க கூட சேர்ந்து நாலு வாத்திய கச்சேரியில் பாடிட்டா அவர் ஆயிடுவாரா? சார், நம்ம கொல்ட்டி கொல்ட்டின்றோம்ல ஆந்திராக்காரங்கள, பெருமையாக பேசணும், கொல்ட்டிடா அது. பிரகாஷ் பிரகாஷ்ராஜ் வந்து அவர் வந்து ஒரு கன்னடியர். ஆனால் அவரோட வீடெல்லாம் ஒரு வீடு ஆந்திராவில் இருக்குது. ஆந்திராவில் ஒரு ரெண்டு கிராமத்தை அவர் தத்தெடுத்து செய்கிறார். இப்போ பிரபலமானவங்களாம் ரெண்டு மூணு ஊரை தத்தெடுக்கிறாங்களா அந்த மாதிரி. அப்போது நடிகர் சங்க தேர்தல் ஆந்திராவில் வந்தது. அப்போ போய் அவர் வந்து நிற்கிறார் தேர்தலில். வச்சாமர் ஆப்படே, எங்கே வந்து எங்கே வந்து நடிகர் சங்க தேர்தலில் நிற்கிற வந்து இல்லைங்க, நான் வந்து எங்கள் ஃபேமிலியெல்லாம் இங்கே இருக்குதுங்க, நான் ரெண்டு ஊரை தத்து எல்லாம் இருக்கட்டும், இப்போ உன் படம் இங்கேயும் ஓடுது இல்லை, இங்கேயும் சம்பாதிச்ச காசு இல்லை, வந்தையா நடிச்சியா வாழ்ந்தியா போயினே இரு. இங்கே வந்து எங்களுக்கு தலைமையேற்று நடக்கிற புத்தியெல்லாம் இங்கே வந்து செட் ஆகாது அப்படின்னு அந்த தேர்தலில் அந்த இதை வாபஸ் வாங்க வச்சு பயங்கர டார்ச்சர் பண்ணாங்க அவர். பரவாயில்ல, அவங்களுக்காவது அந்த உணர்வு இருக்குது. இங்கே இவங்கெல்லாம் குறுக்க நெடுக்க பேசினா இல்லை மத்திய அரசை கண்டித்து பேசினா, சார் மத்திய அரசு தவறு செஞ்சால் பேசுங்க, நான் அதில் வந்து அதெல்லாம் யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான். ஆனால் இதே ஒரு பாலிசியாக இருக்கக்கூடாது. இவனுங்க கேட்டால் என்ன சொல்கிறானுங்க, யார் வரணுன்றது முக்கியம் இல்லை, யார் வரக்கூடாதுன்றது முக்கியம். ஏன் என்னடா இது? ஏன்னா வரவனுக்கு ஒரு தகுதி வேணாவா? இவங்க பாலிசி யார் வராங்க யார் ஜெயிக்கணுன்றது இல்லை, யார் ஜெயிக்கக்கூடாது. அப்போ ஜெயிப்பதுக்கு தகுதி இல்லை. அப்போ இரண்டு முறை வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாருன்னா தகுதியே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருன்னு சொல்றியா, இல்லை அறுவுகட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, மக்களுக்கு மூளையே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? அப்போ நீங்க பிஜேபியை அசிங்கப்படுத்துவதாக நினைத்து ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்ட ஜனங்களை கேவலப்படுத்துறீங்கல்ல. அப்போ இவங்க கம்பெனியில இருக்கிற ஒரு நபருக்கு இன்றைக்கு ஒரு விருதை கொடுத்திருக்கிறார், இல்லை ஒரு விருதை அவர் வாங்கியிருக்கிறார். இப்போ இப்போ அவர் கர்நாடகாவில் போய் பிரச்சாரம் பண்ணார்ல, அவர் ஹோட்டலில் ஏதோ சாப்பிட்ற மாதிரிலாம் கூட நின்னுலாம் பேசுகிறாங்க. சார், இன்றைக்கி ஒரு மத்திய அரசு இல்லை ஒரு பிஜேபியை பேசுறது இன்றைக்கி ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. யாருனாலும் கொஞ்சம் வந்து ஒரு புரட்சிகர சிந்தனை உள்ளவர் பெரியாரிஸ்ட்னா அவர் நேரடியாக இங்கே ஏற்று பேசினோம்னா அவருக்கு பெரியாரிஸ்ட். பெரியார் இப்போ எங்கே போனார், எங்கே அவுத்தாரு, எதுவுமே உங்களுக்கு தெரிய வேணாம். இந்த பக்கம் கலாச்சி பேசிட்டாங்கன்னா அவங்களாம் பெரியாரிஸ்டாக மாறிடுறாங்க. அப்படித்தான் ஒரு பெரியாரிஸ்ட்டுக்கு இன்றைக்கு ஒரு நடிகருக்கு ஒரு விருதை கொடுத்துருக்கார். முதல்ல இந்த நடிகர்களுக்கு வந்து நாம் முக்கியத்துவம் கொடுக்கறது மிக மிக அறிவு கெட்டத்தனம். அது யாராக இருந்தாலும் சரி. சார், இவெல்லாம் காசு கொடுத்தா காலை தூக்குறவன். காசு கொடுத்துமா நடிச்சானா பார்த்தோமா ரசித்தமா அதோடு போய்க்கணும். அவன் லிமிட் அதான். இங்கே ஒன்றும் தமிழ்நாட்டில் எல்லாம் முட்டாப்ப இல்லை. நீ வந்து எங்களுக்கு வந்து தலைவராகிறதுக்கு எங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை. அப்படி இன்றைக்கு விமர்சனங்கள் வருகிற போது இவர் வந்து அம்பேத்கர் மாதிரி அப்படின்னு சொல்கிறது திரும்பவும் இன்னொரு முறை அம்பேத்கரை அவமதிப்பதாகவே நான் பார்க்கிறேன்.
இப்ப.